அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? ஒரு மிக மிக ஒரு மகிழ்ச்சியான நியூஸ் தற்போது வெளியாகி உள்ளதுங்க. அதாவது காதீம் விசா To ஷூன் விசா மாறலாம் சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி உள்ளது. அறிக்கையின்படி பார்த்தோம்னா ஜூலை பதினாலாம் தேதி, அதாவது இந்த மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஸ்பான்சர் கிட்ட, அதாவது கரண்ட் ஸ்பான்சரிடம் ஒன் இயர் ஃபினிஷ் ஆகியிருக்கணும். இகாமா டிரான்ஸ்ஃபர் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது கேடி, அப்புறம் பத்து கேடி பர் இயருக்கு கட்டணமாக வசூலிக்கப்படும். அதாவது மொத்தமாக அறுபது கேடி. அதுக்கப்புறம் என்னங்க, ஜாலி தாங்க. ஷூன் விசாவாக விசாவை ரினியூவல் செய்து கொள்ள முடியும். அல்ஹம்துலில்லாஹ். புலி வருதுன்னு புலி வருதுன்னு உண்மையாகவே புலி வந்துச்சுங்க. இந்த மாதம் ஜூலை பதினாலு முதல் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வரையில் தான் டைம் இருக்குது. அதனால் காதீம் விசாவில் உள்ளவங்க ரெடியாக இருந்துக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த மிக முக்கியமான மகிழ்ச்சியான நியூஸை ஷேர் செய்யுங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட ரூல்ஸ் இப்போ மறுபடியும் அதுவும் இந்த டைமில் போட்டிருக்காங்க. அதனால் உங்கள் ஸ்பான்சர் பாபாவோ இல்லை மாமாவோ எப்படியாவது பேசி கரெக்ட் பண்ணி ஷூன் விசாவுக்கு மாறிக்கொள்ளுங்கள். ஏன்னா ஷூன் விசாவில் நிறைய சலுகைகள் இருக்குங்க. இருபத்தி நாலு மணி நேரம் சுகல் சுகல்னு கஷ்டப்பட வேண்டாம். ஜேன் பாபா சேன் மாமான்னு சொல்ல வேணாம். நார்மலாக ஜென்டலாக குவைத்தில் வாழலாம். முக்கியமாக காலையில் எழுந்து கார் கழுவுற வேலை மிச்சம். எட்டு ஹவர் டியூட்டிங்க, போனோமா வந்தோமான்னு இருக்கும். வெள்ளிக்கிழமை லீவுக்கு முருகாப்பு ஃபாயிலுக்கு போகலாம். அது மட்டும் இல்லைங்க, பெருநாளுக்கு லீவு டேஸ் பார்த்தீங்கன்னா ஊரை சுற்றலாம், என்ஜாய் பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா வேலை டைமில் மட்டும் வேலை பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி இருக்கும் காதீம் விசா தொழிலாளர்களுக்கு. எப்படா இவனுக்கு இவ்வளோ விஷயம் தெரியும்னு நினைக்கிறீங்களா? நானும் காதீம் விசாவில் பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சு வந்தாங்க. அதனால் இந்த மிக முக்கியமான தகவலை உங்கள் நண்பர்களுக்கு கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல P C C, medical stamping, attestation, Sri Lankan visa இதுவும் எடுத்து தரப்படுகிறது. திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி ஐம்பத்தெட்டு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை எழுபது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் நாற்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் ஐம்பத்தெட்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எழுபத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு ஐம்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நானூற்றி எழுபத்தி ஏழு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஒரு தினார் ஐநூற்றி ஐந்து ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.